ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal to all. நம்ம பொங்கல் வைக்கிறது பார்க்கலாங்க. அரை கிலோ அரிசி எடுத்துருக்கோம். அரிசி கழுவி தண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. பானையில் ஊற்றி வச்சுக்கலாம். பொங்கலுக்கு தேவையான பொருள் என்னென்னா ஏலக்காய், வெல்லம், முந்திரி, திராட்சை எடுத்துக்கலாங்க. நெய்யுங்க. நமக்கு மேற்கு பக்கமாக பொங்கி வந்ததுங்க. வெளியில் பொங்கல் வைக்க முடியலைங்க. நைட்லாம் மழை பெஞ்சிட்டே இருந்தது. நம்ம வீட்டுக்குள்ளேயே அஞ்சு மணிக்கு பொங்கல் வச்சாச்சுங்க. நீங்கள் எல்லோரும் வெளியில் வச்சிங்களா வீட்டுக்குள்ளே வச்சிங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய தண்ணி இருக்குன்னா தண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. எல்லோரும் அரிசி போட்டோம். வெல்லம் தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. எங்கள் வீட்டில் அவர் தான் தட்டிகிட்டு இருக்காப்புல. அதுக்குள்ளே அரிசி வெந்துடும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். பச்சரிசி மாவு அரிசியாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடுங்க. பொங்கலும் நல்லாயிருக்கும். தண்ணி எடுத்து வச்சிட்டோம். ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாங்க. நெய் வேணும்னா இந்த ஸ்டேஜில் வேணுங்கிறவங்க ஊற்றிக்கலாங்க. அப்புறம் தாளித்து ஊற்றுறப்ப கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெய் கம்மியாக தான் சாப்பிடுவோங்கிறவங்க அளவாக ஊற்றிக்கலாங்க. வெல்லம் போட போட கிண்டிகிட்டே இருந்தோன்னா சீக்கிரம் கரைஞ்சிருங்க. நல்லாவும் அரிசி கூட ஆட் ஆகும். கரையவும் செய்ய சீக்கிரம். நம்ம மண்டை வெல்லம் தான் போட்டிருக்கோம். ஒருத்தர் ஒரு சிலர் அச்சு வெல்லம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லோரும் என்ன யூஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பொங்கல் வாசமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க லைட்டாக பச்சை கற்பூரம் தூவி இறக்கிக்கலாங்க. நிறையெல்லாம் போடக்கூடாதுங்க, லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. நம்ம முந்திரி திராட்சை நெய் ஊற்றி தாளித்து ஊற்றிடலாங்க. எண்ணெய் நெய் உருகுனதுக்கப்புறம் முந்திரி லைட்டாக போட்டு சிம்மில் வச்சு லைட் ப்ரௌன் கலர் வரும்போது திராட்சையை போட்டுடலாங்க. இந்த மாதிரி கலர் வந்தால் போதுங்க. இதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், கருப்பு கலரில் மாறிடுங்க. அந்த நெய்யும் முந்திரியும் நெய்யில் மிதக்கும்போது சூப்பராக இருக்குங்க முந்திரி திராட்சை. நெய் பிடிக்குங்கிறவங்களுக்கு அது ரொம்ப அப்படியே எம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி லூஸாக இருந்தால் தான் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் கெட்டியாயிருங்க. நம்ம கெட்டியாக இறக்கி வச்சோன்னா ரொம்ப இறுக்கமாயிரும். அதனால் இறக்கும்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு கரெக்டாக இருக்குங்க. பொங்கல் பானை எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டு பொங்கல் படைச்சாச்சுங்க. நம்ம சிம்பிளாக தான் தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்றோங்க, வேறு எதுவும் வைக்கல. காலையில் அஞ்சு மணிக்கு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டில் பாப்பாவும் குளித்து ரெடி ஆகிட்டா. இது எங்கள் புது வீட்டில் வைக்கிற முதல் வருஷ பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எங்களை வாழ்த்துங்க. எங்களை விட பெரியவங்களாக இருந்தால் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். தேங்காய் உடச்சாச்சுங்க. ஆரத்தியெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் நாங்கள் ச மேலே காமாட்சி விளக்கு ஏற்றிருக்கோங்க, கீழே குத்து விளக்கு ஏற்றிருக்கோம்.
சாமிக்கு ஆரத்தி காமிச்சாச்சுங்க. நாங்களும் சாமி கும்பிட்டோம். நீங்கள் எல்லோரும் எத்தனை மணிக்கு கும்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நானும் பாப்பாவும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேங்க. அவங்க அப்பா பொங்கல் காசு கேட்டுட்டு இருந்தாங்க பாப்பா. ஆசீர்வாதம் வாங்கவும் எங்கள் வீட்டில் அவர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் காலிலே விழுகிறான்னு. வீட்டில் சமையலில் முடிஞ்சிருச்சுங்க. சாமி கும்பிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. பொட்டு சந்தனம்லாம் வச்சதுக்கப்புறம் மேலே காக்காய்க்கு சாப்பாடு வைக்கலான்னு கிளம்பிட்டேங்க.
காக்கா வர மாட்டேங்குது. ஒரு மயிலும் மறக்க மாட்டேங்குது. கா கா.
நல்லா கூப்பிடு.
காகத்துக்கு சாப்பிட்ற கூப்பிட்டுட்டு இருந்தாங்க பாப்பா.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தங்கள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ் வளரிட்டே இருக்கு.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்ல நிறையா டேக் போய்க்கிட்டே இருந்ததுங்க. அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன் கிளிப்ஸாக. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு கிளைமேட் பார்த்துட்டு சொல்லுங்கள். நைட்லாம் மழை வந்ததுனால கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால தான் ஒரு ஓவர்வியூ காமிச்சிருக்கோம். எல்லோரும் பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். கீழே வந்து பொங்கல் சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. நீங்களும் வாங்க, எல்லோரும் சாப்பிட்லாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி மக்களே. ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.